அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து எஸ்ஜிடியோட சிவி லிஸ்ட்டுக்கான டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் செலக்டட்னு போட்டிருக்காங்க, லிஸ்ட் விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இடைநிலை வகுப்பு ஆசிரியர் பதவிக்கு நேரடி ஆட்சேர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடது. ஸோ அந்த தேர்வு நடந்துட்டு இப்போ ஒன் is to ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு என்ற விகிதத்தில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு கூப்பிட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கட் ஆஃப்ல எடுத்தவங்க நிறைய பேர்த்த கூப்பிட்ருக்காங்க. அங்கே போய் தான் ஃபைனல்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களோட வெப்சைட்டில் நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ளே போனாலே நம்மளோட சிவிக்கான கால் லெட்டரை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ரெண்டு இணைப்பு தான் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களின் பட்டியல் பார்க்க இங்கே கிளிக் செய்யவும். ஸோ இதுக்குள்ளே போனோம்னா நமக்கு வந்து அந்த யார் யார் நம்ம சிவி லிஸ்ட்ல இருக்கோம் அப்படிங்கிற லிஸ்ட்டை அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ இத்தனை பேரை கூப்பிட்ருக்காங்க, மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தெட்டு பேரை கூப்பிட்ருக்காங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு டேட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அழைப்பு கடிதத்தை இப்போ சி கால் லெட்டர் இதில் அழைப்பு கடிதத்தை வாங்கலாம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த வெப்சைட் செகண்ட் வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், உள்ளே போய் கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சுயசரிதை தரவு படிவம்னு இணைப்பு ஒன்று இணைப்பு ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதையும் டவுன்லோட் பண்ணி நம்ம சரி ஃபில் பண்ணி கொண்டு போகணும். இது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணப்ப விண்ணப்பித்த பயிற்று மொழி என்ன, சான்றிதழ் சரிபார்த்தல் எண் மற்றும் நாலு, இன சுழற்சி, இதெல்லாம் நம்மளே ஃபில் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி நம்ம வச்சுக்கணும். டெட்டு பாஸ் ஆன சர்டிஃபிகேட்டு, உங்களோட எஸ்எஸ்எல்சி, மேல்நிலை கல்வி, தொடக்கப்பள்ளி, இதோட டீட்டெயில்ஸு, பயோடேட்டாவை இவங்க கொடுத்த ஃபார்மில் ஃபில் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை ஃபில் பண்ணி சைன் பண்ணி இதை நம்ம வச்சுக்கணும். இது இணைப்பு ஒன்று. இணைப்பு ரெண்டில் என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா அடையாள சான்றிதழ் இணைப்பு, என்னென்ன அடையாள சான்றிதழ் நம்ம இணைச்சிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அடையாள சான்றிதழ் வந்து photo, signature and C V, roll number, application, இது ரெண்டையும் நம்ம டவுன்லோட் பண்ணி இதையும் கையோட கொண்டு போகணும். அப்புறம் எல்லா சர்டிஃபிகேட்டும் ஒரிஜினல்ஸ் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சிவி டேட்டு சொன்னதில் நம்ம போய் பார்க்குறீங்க. So all the best.